இப்பொழுது பேச வருகிறார் வணக்கம் நம்ம முத்தராமலி நித்து அவர்களுடைய புகழை போற்றுகிற கூட்டம் வாழ்க்கையில் ஒரு முறை பயன்படுத்தின வார்த்தையை மறுபடியும் இந்த வேடையில் பயன்படுத்தலாம்னு நினைக்கிறேன் எனக்கு வயசு முப்பத்தொன்பது முடிஞ்சு நாற்பது தொட போகுது பள்ளி நாட்களில் நான் யார் அப்படின்னு கேட்குற போது இப்போ நம்ம ஆயிரம் சொல்லியிருக்கலாம் அப்போ ஜாதி தான் அப்போ என்னை அடையாளப்படுத்தி என்னுடைய சமூகம் அப்படின்னு கேட்குற நான் தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்னு சொல்லி பள்ளி நாட்களில் நான் படிக்கிற போது நான் அடையாளப்பட்டது உண்டு அதற்கப்புறம் என்னோட வாயிலிருந்து அப்படி ஒரு வார்த்தையை எந்த அரங்கத்திலும் நான் பயன்படுத்தியது கிடையாது நான் நாம் தமிழர் மேடையில் பல்வேறு அரங்குகளில் வயசுல ஆறு வயசுல இருந்து பேசிக்கிட்டே இருக்கிறார் என்னுடைய ஆசிரியர் எனக்கு படிப்பித்த ஆசிரியர் ஆறு வயதுல இருந்து பேச்சு போட்டியா என்ன எழுத்தி ஏத்தி அவர் எழுதி கொடுத்தத சொல்ல பார்த்து படிச்சு படிச்சு பேசணும் சொல்லி அப்படியே படிச்சு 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 பேசி எந்த இடத்திலும் பேச்சுக்காக கூட நான் இந்த சமூகத்தை சார்ந்தவன் அப்படின்னு ஒரு முறை கூட நான் சொன்னதே கிடையாது அது என்னை விட்டு போய் உலகத்துல இருந்து நீங்க இருக்கிற எங்க அப்பாவுக்கு தெரியும் நான் அவர் பேர் சத்தியம் விட்டு சொல்றேன் என்ன அந்த வார்த்தையை பயன்படுத்தி கிடையாது ஆனா இந்த மேடையில நான் மறுபடியும் அதை பதிவு செய்ய வேண்டும் நான் நினைக்கிறேன் ஏன்னா வரலாற்றிலேயே உறவுகள் புரிந்து கொள்ளுங்க ஐயா முத்ராவிங்க தேவர் புகைப்படம் இருக்கிற மேடையில் ஒரு தேவேந்திர வேளாளர் பேசுகிற ஒரு மேடை இருக்குன்னா அது நாம் தமிழர் மேடை மட்டும் நீங்க வேற எங்கேயுமே பார்க்க முடியாது வெறும் தேவேந்திர குல வேளாளர் மட்டுமல்ல நாடார் பேசுவாரு

இங்கே யார் அரசியலை தீர்மானிக்க வேண்டும் என்பதை அந்த சமூகம் முடியும் செய்துவிடும் ஆனால் அவர்களை இவ்வளவு காலம் இடை இணைய விடாமல் செய்தது எது அதை தான் நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்கு இல்லைங்களா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு நாம் இவ்வளோ வருவதற்கு முன்னாடி கூட கூடிய ஒரு மேடம் வந்துன்னு வச்சுக்கோங்க ஏன்னா எச்ச காலப்பு எங்கே இருந்துருக்கான்பார் எவன் மெடல் எவன் பேசிக்கிட்டு இருக்கான் பார் இவெல்லாம் சாதி அவன் கூட போய் நிற்பான் அப்படின்னு சொன்ன காலம் உண்டு உங்களுக்கு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்

அவனை கருவருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது அதை தான் இந்த நேரத்தில் நாம முன்னேறோம் ஐயாயிரம் சொல்லி இருக்கிறாரு எனக்கு முன்னாடி இவங்க நிறைய சொல்லிட்டாங்க எனக்கு பின்னாடி வர்றவங்க சொல்ல போறாங்க தாத்தா சொன்னது ஒன்னுதான் நான் திருப்பி சொல்லுவேன் இப்ப தேவைப்படுது அண்ணா சொன்ன மாதிரி ஓட்டுக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லி வச்சாருல அதுதான் இப்பவும் தேவைப்பட்டுகிட்டே இருக்கு ஏன்னா அதிகாரம் எங்க போய் நிக்குது நம்ம சாதின்னு சொல்லிட்டான் நீங்க நினைச்சு பாருங்க தமிழ்நாட்டுல தேவர் ரெண்டு கோடி பேர் சொல்றாங்க நாடார் ரெண்டு கோடி பேர்

வணியர் சங்கத்துக்குள்ளேயே ரெண்டு சங்கத்தை உருவாக்கி அதுல ஒருத்தருக்கு சீட்டை கொடுத்து நீ இப்படி வாடா நீ இப்படி போடா அப்படின்னு வணியர் சங்கம் அளவுக்கு பிரிக்கிற தந்திர அரசியலை பண்ணது திமுக அப்படிங்கிறத நீங்க மறந்தே விடக்கூடாது எல்லாரும் நினைஞ்சிக்கிட்டு இருக்காங்க நாங்க நாங்கெல்லாம் அதெல்லாம் ஒண்ணு கிடையாது அங்க நம்ம வீட்டுக்குள்ளே தான் அங்க வழி நிபடே விட மாட்டான் அதான் அண்ணன் கார்த்திகேயன் கூட சொல்லிட்டு போனாங்கல்ல

அதனால தான் பேசுறாங்க மேடை ஏறணும் ஒருத்தரும் அந்த கருந்தையே எடுத்து வைக்கிறாங்க ஐயா முத்ராமலிங்க தேவர் அப்படிலாம் தேவர்னு போடக்கூடாதுங்க சிவன் நாடார் ஐயோ நாடார்லாம் எல்லாம் போடக்கூடாது அது பேய் மாதிரி வந்துடும் அப்ப ஜிடி நாயுடு அது அதான் சொன்னா விஞ்ஞானிங்க அது அது விஞ்ஞானிங்க உங்களுக்கு பிரச்சனை இல்லை அதான் எங்க அண்ணன் கேட்டாரு எதை கண்டுபிடிச்ச விஞ்ஞானிங்க அதையாவது சொல்லுங்க எது எதை கண்டுபிடிச்ச விஞ்ஞானி அதையா சரி அது அப்புறம் இன்னைக்கு தான் அண்ணன் கேட்டு கேள்வி பதில் சொல்லியிருக்காங்க அப்படி எல்லாம் பதில் சொல்லி இருந்தா நாடு எங்கேயோ அதனால அத அப்புறம் வச்சுக்கலாம் முத்ராபிங்க தேவர் பேர் இருக்க கூடாது தேவர் சாதி வருது சிவன் நாடாருக்கு இருக்கு நாடார் சாதி வருது அவங்க பொண்ணு ரோசினி நாடார் போடுறாங்க அதுல சாதி வருது சாதி வேண்டுமா சாதி வேண்டாம் சாதி வேண்டாம் சாதி வேணாம் பக்கம் பக்கமா பாடு தமிழர் திராவிட கட்சி நீங்க நினைச்சு பாருங்க இவர் ராமசாமி நாக்கியர் கூட ஏதா இருந்தார் யாரு ஏதாவது சிக்கல் ஆகுதா ஒன்னும் ஒரே மாதிரி தானே பேசி எப்ப நான் நல்லா தானே பேசுறேன் எப்ப நான் சரியா தானே பேசுறேன் இவே ராமசாமி நாய்க்கர் இருக்கார்ல அவர் கூடவே தான் இருந்தார் கூடவேனா நீங்க இருந்து அப்பா நினைச்சிட கூடாது கூடவே சாட்சி கைது போடுற அளவுக்கு இருந்தவர் சொல்லவாரு அந்த அளவுக்கு கூடவே இருந்தார் யாரு யாரு அந்த துறைசாமி விஞ்ஞானி ஆஹ் இப்ப புரியாது ஜிடி நாயுடு இப்ப ஆ அதனாலதான் சொன்னேன் இ வேலை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்க

ஜிடி நாயுடுவ ஏன் துரைசாமி விஞ்ஞானி அப்படின்னு மாத்த தெரியல நீங்க தான் புரிஞ்சுக்கணும் அது ஜிடி நாயுடு கிடையாது அது விஞ்ஞானி அது நம்ம எப்படி கதை பாருங்க இதுக்கு பக்கம் பக்கமா வர்றாங்க வரிசையா இல்ல என்னன்னா எங்க ஆளுகளே வர்றாங்க அதுதான் பிரச்சனை நம்ம சிக்கல தெரியுமா பேசுறவ யாரு அவன் ஜாதிரா அவனே அனுப்பு இவன் யாரு இவன் ஜாதி இவனே அனுப்பு இப்படியே இவங்களுக்குள்ளே பதில் சொல்ல சொல்லி சொல்லி ரெண்டு பக்கம் சண்டை எடுத்துட்டு சண்டை எடுத்து விட்டு தமிழ் சமூகங்களை ஒன்னு சேர விடாம வச்சிருக்கான் பாருங்க நீங்க நினைக்கலாம் இன்னைக்கு முத்துராமலிங்க தேவரை நாம் நினைவு நிறுத்த வேண்டிய அவசியம் என்ன அவர் திருப்புகளை மறுபடியும் மறுபடியும் பாட வேண்டிய அவசியம் அவர் திருப்புகள் மட்டுமல்ல நம் முன்னோர்கள் திருப்புகளை எல்லாம் பாட வேண்டிய அவசியம் இருக்கிறது எல்லாரும் சொல்லுவாங்க திருப்பி திருப்பி பழைய பெருமை பேசாதீங்க பெருமை பேச பெருமை பேசுவதற்காக அல்ல இந்த பெருமையோடு வாழ்ந்த இனம் இன்றைக்கு எப்படி வீழ்ந்து கிடக்கிறது மீண்டும் எப்படி எழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரி கூட்டங்களை தொடர்ச்சியா நடத்திக்கிட்டே இருக்கிறோம் நீங்க நினைச்ச பாருங்க இது மாதிரி திமுக அதிமுக காலத்துல எவ்வளவு ஒருத்தர் நடத்திருந்தா எப்படி இருந்திருக்கும் அந்த மேடை இன்னைக்கு நாம் தமிழர் நடத்துகிற மேடை எப்படி இருக்கிறது சிந்திச்சு பார்க்கணும்ல அண்ணன் சீமான் அவர்கள் இவ்வளவு தூரம் பயணம் எவ்வளவு இவ்வளவு தூரம் பயணம் நிறைய பேர் நினைக்கிறாங்க தமிழ் தேசிய அரசியல் எவ்வளவு பேர் கையெடுத்தாங்களே இப்ப கூட சொன்னார்ல ஜோல்னா பேக்கில் ஆமன்னு ஜோல்னா பேக்கிலேயே ஒழிச்சு வச்சுட்டாங்க அரங்கத்துக்குள்ளே அமைக்க வச்சுட்டாங்க முத முதல்ல வீதியில கொண்டு பரத்தி விட்டது யாரு எங்க அண்ணன் சீமான் தமிழ் தேசிய அரசு வீதியில கொண்டு வந்து பரத்தி விட்டாரு நீங்க நினைக்கலாம் இது எப்படா நமக்கு இப்ப தெரிஞ்சிச்சு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அவரை பார்த்துட்டோம் அவர் நம்ம பேசுறாரு சொல்றாரு மைக்கில கேட்கிறோம் தெரிஞ்சிருச்சு ஆனா பாருங்களேன் இங்க பிறந்த தமிழ்நாட்டுல பிறந்த அண்ணன் சீமான

எங்கள் தளபதி சூசே அவர்கள் ஒரு குரல் எழுப்பினார் பாத்தீங்களா சீமான் சொல்லுங்க சீமான் சொல்லுங்க அந்த சீமான் தான் இன்றைக்கு தமிழனத்தை கட்டி எழுப்புகிற ஓர்மைப்படுத்துகிற ஒரு வேலையின் ஒரு தொடக்கமாதான் இந்த வேலை நடந்துகிட்டே இருக்குது என்ன சிக்கல்னா நமக்கு கீழே இருந்த சீமான் எப்படி இப்படி பேசுறது இப்படி போய் அதே சீமான் அவங்க மேடையிலும் பேசாரு இப்படித்தான் இன்னைக்கு அதே சீமான் தான் அதே பேச்சு தாண்டா பேச்சு தான் இருந்தாலும் எங்களுக்கு முன்னாடி போகலாமா நாங்க தானே சீனியரு நாங்க சீனியர்னா ஒன்னும் ஓடு இல்லை முதல் விலையும் இல்லை நம்மளே சொல்லுவோம்ல ஓடணும் இல்லைன்னா இடைஞ்சல்லாம விலை அண்ணனே சொல்றாருல ஓட முடிஞ்சா ஓடு பல ஒதுங்குப்பா ஓடுறவனா அது ஓடிட்டு போட்டோம் சொல்றாரு இல்லையா நமக்கு சொல்றாரு இல்லையா அதுதானே அவங்களுக்கும் நீங்கள் தமிழ் தேசியத்தை உங்க சோலா பைக்கில வச்சுட்டீங்க நாலு வருடம் சுத்தி இருக்கிற அரங்கத்துக்குள்ளே அமைக்கி விட்டுட்டீங்க அதை தெருக்களிலும் வீதிகளிலும் கொண்டு போய் சேர்க்கல உங்களுக்கு தெரியாத ஒன்றை எங்கள் தலைவன் பிரபாகரன் கண்டுபிடித்து இந்த சீமான் தாண்டா இந்த இடத்தை மறுபடியும் கட்டியெழுப்ப சரியான ஆள் அப்படின்னு கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காரு இன்னைக்கு நான் உண்மையிலே சொல்றேன் இன்னைக்கு காலையில வந்துட்டு விடுதியில தங்கியிருந்தேன் ஒரு அக்கா சுவிட்சில் இருந்து இருந்து தம்பி ஓய்வாக இருக்கீங்களா அவங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னாங்க நான் அடுத்து அழைச்சிருக்கான்னு போட்டிருந்தேன் உடனே அவங்க வீடியோ கால் போட்டாங்க அப்புறம் டக்குனு சட்டை போட்டு ரேட்டாருன்னா ஒரு வீடியோ கால் போட்டோன்னு சொல்கிறாங்க ஒரு பத்து நிமிஷம் பேசிக்கிட்டே இருந்தான் நீங்கள் ரொம்ப சிரமப்படுறீங்க தம்பி எல்லாரும் இப்படி ஓடுறீங்க உழைக்கிறீங்க எங்கள் கூட இருக்க பிள்ளைங்க எல்லாம் சொன்னாங்க அண்ணன் பேர் அப்படி பேசிகிட்டே இருக்கோம் கடைசியாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்லாம் கேட்டு என்னை பற்றி நான் சொல்லட்டுமா கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா சொன்னாங்க இது மேடையில் சொல்லக்கூடாது இருந்தாலும் நாம் எப்படிப்பட்ட வேலையை பார்க்கறோன்னு நமக்கு உங்களுக்கு புரியணும்ல அவங்களுக்கு பாருங்க இருபத்தி ரெண்டு வயசுல ஈழத்திலிருந்து வெளியே போயிட்டாங்க அந்த பூமிக்கு வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு ஒரு குழந்தை இருக்குது பெண் குழந்த முப்பத்தி ரெண்டு வயசுல அசையாது உடல் அசையாது அசையாது வாய் அசையாது கண் அசையாது இருந்தபடியே இருக்கிறது நேரடியா உடலுக்குழு கூடி உணவை கொடுக்கறாங்க முப்பத்தி ரெண்டு வருஷமா அந்த அக்கா அந்த பாப்பாவை போய் படுத்து எடுத்து காட்டுறாங்க எனக்கு முதல் என்னன்னு புரியல நான் ஹாய் அப்படின்னு கை காட்டிட்டேன் பாப்பா என்னடா பார்க்காம பாதி கண்ணோடு பாக்குது அப்படின்னு சொன்னா அந்த அக்கா சொல்றாங்க பாப்பா வந்து ஒரு மாதிரி யாரும் அப்படிதான் இருப்பாங்கப்பா அது பண்ணவே மாட்டாங்க அப்படியே இருப்பாங்க இதனால எங்குமே போக முடியலை முப்பத்தி ஆண்டுகளாக அவளை கவனிப்பதற்காக வீட்டை விட்டு வெளியே செல்ல முடியல குழந்தைய பெற்றிருந்தால் தேடி வந்து உங்களோட நின்றுப்போம் நீங்கள் செய்கிற பணி அவ்வளவு அளப்பரிய பணி அப்படின்னு சொன்னாங்க எனக்கு உண்மையில ஐயோ நம்ம அவ்வளவு பெரிய வேலை எல்லாம் பார்க்கல அவங்க அவ்வளவு தூரம் ஈழத்தமிழர்கள் சொந்த மண்ணை விட்டு வெளியே அகதியாக நிற்கிற போதுதான் அவர்களுக்கு அதன் வேதனையும் வலியும் தெரியுது அதனால தாங்க இந்த நாட்டுக்குள்ளே இருக்க வரைக்கும் இனப்பற்று இல்லாத சாதி பற்று மதப்பற்று வச்சுக்குவேன் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டு அந்த இருந்து நம்மளுக்கு அடியாம பாருங்க அண்ணே மட்டுக்கோடு இழுத்துக்காரனே குச்சு வைத்திர நிற்கேன் அண்ணே கோயம்புத்தூருக்காரனே சுவிச்சில் இருக்கேன் நே விட்டாதீங்கனே விட்டாதீங்க அண்ணனை கட்டியா பிடிச்சிக்கோங்க அண்ணனை பத்திரமா பார்த்துக்குண்ணே ஏறியா இருபத்தாறு அடிக்காம அப்படின்னு ஏன் சொல்கிறா ஒரு பொருள் இருக்கும் போது தெரியாத மரியாதை இல்லாத போதுதான் தெரிகிறது ஒன்றை தொலைத்து விட்டான் ஒன்றை இந்த இனத்தின் தலைவன ஏற்கனவே அந்த இனம் இன்னைக்கு ஐயோ கட்டுப்பாடு சரியா உணர்வு கடுமையா சட்டம் ஒரு மரம் வெட்ட நூறு மரம் நட்டுங்க சொன்னாரு பனமரம் இருக்கலாம் ஓ இருக்கலாம் ஆனா மரம் நாட்டினோட மரம் வெட்டுனா என் கேட்டுதான் விட்டு சட்டம் போட்டாரு சொன்னாங்க நம்ம வீட்டு மரத்தை நட்டதுக்கு எதுக்கு பிரபாகர் அவற்றை போய் கேட்க சொல்றாரு அப்படின்னு இன்னைக்கு புரிகிறது பிரபாகரன் ஏன் அவ்வளவு கடுமையான சட்டங்களை போட்டார்னு இப்போ அண்ணன் சீமான் பேசுறது உங்களுக்கு புரியுமே இது நமக்கு புரியுதோ இல்லையோ திராவிடனுக்கு நல்லா தெரியும் எது இங்க இருக்கிற திராவிடனுக்கு நல்லா தெரியும் கொஞ்ச நாள் தொலைக்காட்சி எல்லாம் எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்துகிட்டே இருக்காங்களே நானே ஏன் முதல் முறை ரெண்டாவது முறையா சொல்றேன்னு ஏன் சொன்னது தெரியுமா நான் பார்த்த சமீபத்தில் ஒரு நடிகர் அவர் அப்படித்தான் யாருக்குமே தெரியாது அவர் சொல்றாரு நான் என் குருநாதரை விட நல்லா தெலுங்கு பேசுவேன் நான் அவர் தான் தெலுங்கு நினைச்சேன் இப்போ நான் பேசுறதா தெலுங்கு இப்பதான் புரிஞ்சு வேண்டிய ஆமே நீ பேசுறது தெலுங்கு மட்டும் இல்ல நீ தெலுங்கு தான் அப்படின்னு இப்பதான் நான் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குது அது இவ்வளவு நாளும் பாருங்களேன் நான் தெலுங்கு தாய் உன் தாய்மொழியா தெலுங்கு தான் கிட்டத்தட்ட இந்த மண்ணில் வந்து பிழைத்து உழைத்து இங்கே வாழ்ந்து இந்த இனத்தின் மகனாக மாறி நின்றான் இப்ப சொல்றா இப்ப ஏன் சொல்றான் வருது இல்ல பாலத்துக்கு எங்க பேர் வைக்கணும் இங்க சாலைக்கு எங்க பேர் வைக்கணும் வாத வந்தவன பூனைக்குட்டி வெளியே வருது அப்படியே வருஷம் வந்துகிட்டே இருப்பானுங்க ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா வெளியே கட்டாயம் காலத்தின் கட்டாயம் வருவா எத்தனை பேர் ஒழிஞ்சிருக்கானோ அத்தனை பேர் வெளியே வருவா அவனை வெளியே வர வைக்கிற சக்தி நாம் தமிழர் ஒற்றை சக்தி அப்படியே புரிஞ்சுக்க அவனுக்கு தைரியம் வந்துருச்சு அவனுக்கு நம்பிக்கை வந்து எதிரி ஒருத்தவன்கிட்டா நான் தமிழ் ரூபத்தில் எழுதி கொடுத்தவொட்டான் அவனுக்கு தெரிஞ்சிருச்சு இந்த இனத்தின் புள்ளைகள் புரிந்து கொள்ளணும் நமக்கான யாரு நமக்கான சக்தி யார் என்பதை இந்த இனத்தின் புள்ளைகள் புரிந்து கொண்ட வழிய நேரத்தில் நிற்கிறோம் ஐயா சொன்ன வார்த்தை கடைசியாக ஓட்டுக்கு துட்டு கொடுக்குறவ பாவி அந்த துட்டை வாங்கி கொண்டு வாக்கை செலுத்துகிறவன் தேச துரோகி நினச்சி பார்த்துக்குங்க ஐயாவோட வார்த்தைகளை உண்மையே மதிச்சிருந்தா அவர் இல்லாமல் போய் ஐம்பது வருஷம் கழிச்சு அந்த வார்த்தையை நம்ம சொல்லிட்டே இருக்கணுமா இந்த நாடு சூழ்ச்சி மடைஞ்சிருக்கணுமா இல்லையா அவர் சொன்ன வார்த்தையை காப்பாற்றின்னால் விடுதலை வச்சுருக்க வேண்டுமா இல்லையா அதை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு பாருங்க அதுக்கு தான் அங்கே ஐயா மாறியாளுக்கு திருப்பி திருப்பி கொண்டு போட்டு அப்படி எடுத்துக்கிட்டே இருக்கோம் நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் இவங்க தேவர் என்ன பேர் நீக்கி பேர்னிக்குன்னு சொன்னாங்களே ஆமையா தேவர்னால் இறைவன் எனக்கு அதில் மாற்று கருத்து கிடையாது நாங்கள் மறவர்கள் நாங்கள் கள்ளர்கள் நாங்கள் அகமுடையார்கள் நீங்க சொல்ற மாதிரி எங்க ஐயா எங்க தமிழ் எங்காலும் வச்ச படம் தேவர்னா நீங்க பாடுனா உங்க பேரு தான் நீங்க படிச்சாங்க கட்டமா அப்படின்னு நம்மளே கை தட்டணும்ல நம்ம கண்ணை வச்சே நம்மளை குத்துற மாதிரி ஒரு படம் எடுத்தால ஆம தலைவா பட்டமலை இல்ல ஆனால் முத்தாமலிங்க தேவர் என்பதே எங்கள் ஐயாவுடைய பேர் சார்ந்ததுல அவர் தான் இருக்கு நீ அங்க வரையெல்லாம் சாதி பேசக்கூடாது அவருக்கு பேரே இப்ப நான் கேட்கிறேன் ஜிடினா உங்க பேரு நாயுடுனா நீங்க படிச்சு வாங்கின பட்டமா இப்ப எங்க நிப்பீங்க இப்போ எங்க வந்து சொல்லுவீங்க எங்க வந்து சொல்லுவீங்க முக்கத்தோர் வாக்கை வாங்குவதற்கு ஆயிரம் பேச்சு பேசுவான் இங்கிட்ட வந்து போடாத இதை போட்டாத அதை போட அப்ப நீங்க போடாம இருக்கணும்ல அப்ப இது சாதிக்கு மட்டுமல்ல உறவுகளே இந்த சமயத்துல வருவா நான் பேசுற கல்வியில வருவா மருத்துவத்தில் வருவா இது மழைக்காலம் நல்லா புரிஞ்சுக்க ரெண்டு விஷயத்தில் மறந்துடக்கூடாது மழை காலத்தில் இது மழைக்காதோ தண்ணி நான் எவ்வளோ எவ்வளோ மழையில் தண்ணி வரும்னு சென்னை உங்களுக்கு என்ன விட நல்லாவே தெரியும் நாலாயிரம் கோடி ஒதுக்குனா ஐயாயிரம் கோடி ஒதுக்குனானு சொன்னான்ல இப்போ மக்கள் திருத்திவிட்டாங்க எது அரசாங்க இந்த மக்கள் திருத்திட்டாங்க முதல் தரத்தில் இருக்கவெல்லாம் ரெண்டாவது போய் பத்திரமாக பாதுகாத்துட்டு ஊருக்கு போக ஆரம்பித்தான் ஏன்னால் இவங்க ஆட்சி இப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு அதே போல் தான் நெல் நெல் அதிகமாக விளைந்து விட்டது நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகம் வர வந்தால் எங்களை சேமிக்க முடியலங்கிறான் நான் கேட்க வருவாய் துறை ஒன்னு இருக்குதா இல்லையா ஊர் ஊருக்கு வி இருக்கானா இல்லையா ஆரை இருக்கான்னு தாசா இருக்கான் நெல் மூணு மாசம் மணி நட்ட உடனே எத்தனை ஏதாவது விவசாயம் பண்ணிருக்கா எவரும் முடிவருன்னு பார்த்து விவசாய கிட்டிகளை கொடோர் முறை அதிகப்படுத்தியிருக்க வேண்டுமா வேண்டாமா அப்படின்னா என்ன நோக்கம் இல்ல நோக்கம் இல்லாம செய்யலை அப்ப சரியான நோக்கம் கொண்ட நான்துமிழர் பிள்ளைகள் அண்ணன் சீமான் தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க நினைச்சு பாருங்க இவ்வளவு பெரிய மேடை நானும் வந்ததும் பார்த்தேன் அண்ணன் சின்னம் சின்னம் சொல்லுவாங்களே என்னடா சின்னத்தையே காணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் கட்சி ஓட்டுக்கு மட்டும்தான் பேசி பார்த்திருக்கீங்க உண்மையிலேயே எங்க அண்ணன் மாதிரி நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் பேசுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான் விவசாய சின்னம் இரண்டாயிரத்தி இருபத்தி படைப்போம் புதிய அரசியல் வரலாறு நன்றி வணக்கம் நாம் தமிழ் தொடர்ந்து